நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ரமேஷ் அப்படின்ற ஒருத்தர் நாற்பது வயசாவது இன்னும் கல்யாணம் ஆகல கோயம்புத்தூர்ல சிங்கநல்லூரில் ஒரு வாடகை வீட்டில் குடியிருந்து வர்றாரு அவர் ஒரு ப்ளம்பரு ப்ளம்பிங் வேலை மட்டும் இல்லை எல்லா வேலையுமே தெரியும் பல ஊர்களுக்கு சென்று பல சைட்டுகளை அப்படியே விசிட் செய்யிட்டு வர செஞ்சுட்டு வர்றது தான் அவரோட வேலையே அவருடைய முதலாளி பேர் கோபால் இந்த கோபால் இருக்கார் இல்லையா இப்போதைக்கு உனக்கு ஈரோட்டில் வேலை இருக்குது வான்னு சொல்லி கூப்பிட்டோம் சூட்டு ஈரோட்டில் போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தற்சமீத்துக்கு ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் உக்காந்துட்டு நம்ம முதலாளிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு இருக்காரு முதலாளி அங்கே இங்கே அப்படி இப்படின்னு சுற்றிட்டு உள்ளே வர பஸ் ஸ்டாண்டு உள்ள உடனே கோபால் சார் என்னாச்சு எவ்வளோ நேரம் அப்படிங்கும்போது என்னாச்சுடா ஏண்டா இன்னும் வந்து நீ ஊருக்கு போகலையா உங்களை பார்த்துட்டு தான் போகலான் இருக்கேன் சார் அப்படிங்கும்போது சரி விடு சரி தான் கல்யாணம் பண்ண போகிற இப்படியே நீ போயிட்டே இருந்தினா நாற்பது வயசு ஆகிபிச்சு நாற்பது வயசு ஆகிக்கு அப்புறமும் கல்யாணம் வேணா வேணான்னு சொல்லிட்டே இருக்க இப்போ சம்பாதிக்கிற பைசாவெல்லாம் நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோபால் சார் கேட்க அப்படியே அமைதியாக இருக்கார் ரமேஷ் ரேஷால ஒண்ணுமே பேச முடியல சரி அவர் ஏதோ சொல்லிட்டு அமைதியாகவே இருக்க அந்த கோபால் சார் என்ன சொல்றாரு மட்டும் இல்ல இன்னும் கல்யாணம் நாற்பதாக கடந்துருச்சு இதுக்கப்புறமும் பண்ணல அப்படின்னா இந்த ஒரு மாசம் மட்டும்தான் உனக்கு டைம் ஒன்று நீ கல்யாணம் பண்ணிக்க பொண்ணை பார்த்து இல்லாட்டி நான் சொல்ற பொண்ணு கருத்துல தாலி கட்டிக்கோ வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கோபால் சார் போயிடுறாரு இதுக்கப்புறம் அந்த ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேயே உக்காந்து நம்ம கதையோட ஹீரோ ரமேஷ் யோசிக்கிறாரு தன்னுடைய கடந்த கால வாழ்க்கைக்கு போகிறாரு அப்படியே ஒரு ஃப்ளாஷ் பேக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்போ ரமேஷுக்கு வயசு இருபத்தி அஞ்சு அந்த இருபத்தி அஞ்சு வயசில் நம்ம ரமேஷ் இருக்கார் இல்லையா அவர் ஒரு கடையில் வேலை பார்க்குறாரு அதுவும் மியூசிக் கடையில் கோயம்புத்தூரில் அந்த கடை இருக்குது இவர் எப்படி கோயம்புத்தூர் போனார் அப்படின்னா இவரோட சொந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர் இவருடைய அம்மா வந்து சின்ன வயசுலேயே இறந்து போயிடுறாங்க அதனால அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு அம்மா வழியில் உள்ள பாட்டிக்கிட்ட இவனை ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு சொல்லிவிட்டு அவர் பொண்டாட்டியோடு போயிடுறாரு அம்மாவை இழந்தையும் அப்பாவையும் இழந்து தன்னுடைய தாயோட அரவணைப்பில் கஷ்டப்பட்டு அந்த பாட்டி வேலைக்கு போய் சம்பாதிச்சு இவரை ஒரு பன்னெண்டாவது வரையும் படிக்க வச்சுருக்குது பன்னெண்டாவதும் ஃபெயிலு தான் அதுக்கப்புறந்தான் இந்த க கடைக்கு வந்து இவங்க ஒன்று விட்ட மாமா முறையில் வந்து ஒரு சொந்தம் இருந்து அவர் இந்த வேலையை ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு காலையில் ஏஞ்ச உடனே நேராக கடைக்கு போய் கடையை திறந்து பாட்டை போட்டு கடையை சுத்தம் பண்ணி அந்த கேசட்டு கடை அந்த கேசட்டு மியூசிக் விஷயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கும் அந்த மாதிரியான கடையில் தான் நம்ம ரமேஷ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல வயசு அப்படியே உள்ளே போன உடனே இளம் பாட்டு எல்லாத்தையும் போடுறது அன்றைய நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற மாதிரி எம்பை திரியே எப்போ பென்ட்ரைவ் அப்படி இப்படின்லாம் எதுவும் கிடையாது ஒன்லி கேசட்டு மட்டும்தான் அன்னைய நேரத்துக்கு ரீல் கேசட்டு அதை போட்டு காலங்காத்தாலே அப்படியே வந்து பாட்டு கேட்டுறது தான் அவருடைய வேலையே இப்படி ஒரு நாள் காலையில் ஒரு காலை எட்டு மணி இருக்கும் காலைல த கடையை திறந்த உடனே ஒரு அழகான பாட்டு ஏது நினைவுகள் கேஜே யேசுதாஸ் போடுற பாட்டு அப்படியே சைலஜா மேடமும் அது கூட சேர்ந்து பாடுற ஒரு அருமையான பாட்டு இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே இருக்க pla i இதுக்கப்புறம் அவங்க முதலாளியும் கடைக்குள்ளே வந்துடுறாரு சரின்னு சொல்லிட்டு ஒரு வியாபாரம் முதல்லையே வருது உடனே அதுக்கு சில்லற தேவைப்படுது உடனே நம்ம ரமேஷை கூப்பிட்டு ரமேஷ் நம்ம கடையில் இல்லை பக்கத்து கடையில் போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்ல உடனே நம்ம ரமேஷும் பக்கத்து கடைக்கு போய் சில்லற இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்காக உள்ளே நுழையிறாரு அங்கே ஒரு பதினஞ்சு பதினாறு வயசில் ஒரு சின்ன பொண்ணு கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு ஓனர் இல்லையாம்மா அப்படின்னு சொல்லி கேட்க இல்லைங்க ஓனர் வெளியில் போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்ல சரிம்மா எனக்கு கொஞ்சம் சில்லற தேவைப்படுது பக்கத்து கடைக்காரர் தான் மியூசிக்கல் கடையில் தான் நான் வேலை பார்க்குறேன் கொஞ்சம் சில்லற ஐநூறுபாய்க்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்க அவளும் தேடி பார்த்துட்டு என்கிட்ட சில்லறை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறா அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவான ரமேஷ் பக்கத்து கடையில் போயிட்டு சில்லறை வாங்கி கொண்டு போயிட்டு கொடுத்துட்றாரு அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டு நாள் ஓடுது அந்த பொண்ணு திருப்பி கடைக்கு உள்ளே நுழையும் போது அந்த மியூசிக்கல் கடைக்கு முதல்ல வந்து உள்ள நுழையிறாங்க வந்து நுழைஞ்சிட்டு அன்னைக்கு ஒரு பாட்டு போட்டிங்கள்ல ஏது நினைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு கேஜே யேசுதாஸ் பாட்டு அதை கொஞ்சம் மறுபடியும் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க அந்த நம்ம ரமேஷ் ஹீரோவும் போடுறாரு போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டை அப்படியே கேட்டுட்டு அப்படியே கண் கலங்கியபடி அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறாங்க நம்ம ஹீரோயின் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறாங்க தன்னோட ஹிஸ்ட்ரியை பற்றி சொல்லிடுறாரு நம்ம ரமேஷ் எனக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆகுது நான் ப்ளஸ் டூவில் ஃபெயிலு எங்கள் பாட்டி மட்டும்தான் என்னை வளர்த்துது எங்கள் அம்மா சின்ன வயசில் இறந்து போச்சு எங்கள் அப்பா வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்ற ஹிஸ்ட்ரி மொத்தத்தையும் சொல்ல அந்த பொண்ணு என்னோடய பேர் கயல் எனக்கு ஒரு பதினாறு வயசு ஆகுது நானும் பத்தாவது ஃபெயில் தான் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் எங்கள் அப்பா ஒரு குடிகாரரு எங்கள் அம்மா சுத்தமாக வந்து ஏதோ ஒரு கட்டட வேலைக்கு போவோம் அந்த வேலைக்கு போவோம் அதோடு சரி இதுக்கப்புறம் வந்து எங்கள் ஃபேமிலியை ரன் பண்ண முடியாத பட்சத்தில் நான் டென்த்து ஃபெயிலுங்கிறதால இங்கே கொண்டாந்து என்னை வேலைக்கு சேர்த்து விட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்ல ரெண்டு பேத்துக்குமே அப்படியே காதல் மலர்ந்தது திடீர்னு ஒரு நாள் பயங்கரமாக வந்து அழுதுகிட்டு கடைக்கு முன்னாடி வந்து நிற்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க அப்போ வந்து இந்த விஷயத்தை சொல்கிறேன் எங்கள் மாமாவோட பையனுக்கு என்னை பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இவனும் என்ன சொல்கிறான் என்னை நீ மேரேஜ் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே கண்ணை கலங்கிக்கிட்டே சரின்னு சொல்லி தலையாட்டுறான் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கடை முதலாளி என்ன பண்ணுறாரு ஏண்டா ஒன்றை நான் வேலைக்கு வச்சா நீ எனக்கே வேலைக்கு ஆப்போ வைக்கலான்னு பார்க்குறியா இதுக்கப்புறம் நீ இந்த கடையில் இருக்கக்கூடாது தயவு செஞ்சு நீ இந்த விட்டு இந்த கடை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளாத குறையா பயங்கரமாக இருக்காரு அந்த பொண்ணும் அதுக்கப்புறம் அந்த கடைக்கு ஓடி போயிடுச்சு அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா அதுக்கப்புறம் அந்த முரண் பையன் எல்லாரும் வந்து கையில் கூட்டிகிட்டு போயிடுறாங்க இங்கே நம்ம ரமேஷை பிடிச்சி திட்டிருக்கும் போது நம்ம கதிர்வல் சார் வராரு கதிர்வல் யாருன்னா ஒரு பிளம்பிங் கான்ட்ராக்டர் அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் இவனை திட்டிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சரி விடுங்க அப்படிங்கும்போது என் கூட வரியாப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ரமேஷும் கதிர்வல் சார் கூட அப்போ அப்போதான் அந்த பிளம்பிங் வேலைய கற்றுக்குறான் அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கதிர்வல் சார் மூலயமா தான் கோபால தெரியும் கோபாலுக்கிட்ட இப்ப வேலைக்கு போய்ட்டு தற்சமயத்துக்கு வந்து ஒரு மெயின் இன்சார்ஜாக அந்த சைட்டுக்கு எல்லாத்துக்கும் போயிட்டு வர்றது நம்ம ரமேஷ் தான் கோபால் சாருக்கும் நம்ம ரமேஷ்க்கும் இப்போ ரொம்ப க்ளோஸ் ஆகி போச்சு வேற ஒரு ஆளை பார்த்துட்டு போயிட்டாரு ஆனால் கதிர்வேல் மூலிமா தான் கோபால்கிட்ட உள்ளே போனது இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து திருப்பி வந்த அந்த பழைய ஃப்ளாஷ்பேக்லேருந்து மீண்டு வராரு நம்ம ஹீரோ ரமேஷு அப்படியே மணி பார்த்தா பத்து மணி ஆகிப்போச்சு அப்படியே திருப்பி வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் வந்து யோசிச்சு பார்க்குறாரு அவங்க பாண்டி இறக்கும் தருவாயில் இருந்திருக்குது அப்போ வந்து பழனி சைட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்பில பழனி சைட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் அப்படியே வந்து அவங்க பாட்டியை போய் பார்க்கும்போது அப்படியே உயிரை விடுறது நிலைமையில் இருந்துருக்குது இவர் போயிட்டு கண்ணீர் விட்டு அழுவும்போது உடனே இவங்க பாட்டியும் இறந்து போயிடுது நல்ல காரியம் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே அவங்க ஒரு பத்து நாள் இருந்துட்டு திருப்பி நம்ம பழனி கோயிலுக்கு போவோம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஏதாவது நமக்கு நல்லது நடக்குதா அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு மேலே போகும்போது ஒரு பொண்ணும் பையனும் வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை கோலத்தில் ம மணமகம் கோலத்தில் அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க உத்து பார்த்தா நம்ம ஆளு ஹீரோயின் தான் அங்க வர்றது காயிலேயே தான் நம்ம ரமேஷாலாம் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல பார்த்துட்டு கண் கலங்கிட்டு அப்படியே திக்குமுக்காடி போய் நிற்கிறாப்புல அதே சமயம் இவளும் வந்து பார்த்திங்கன்னா ரமேஷ் அங்கே நிற்கிறத உணர்ந்துடுறா அப்படியே நிமிர்ந்து பார்த்து அவள் கண்ணுலேயும் த கண்ணீர் தாரையாக ஒழுகுது அப்படியே விக்கி விக்கி அழ ஆரம்பிச்சிட்றா இதுக்கப்புறம் ரமேஷால அங்கே நிற்க முடியல அங்கேருந்து இருந்து ஓடி போயிட்டு நேராக கோயம்புத்தூருக்கு மறுபடியும் வந்துடுறாரு இதுக்கப்புறம் அந்த ஃப்ளாஷ்பேக்கும் முடிஞ்சு போயிடுச்சு நம்ம ஆளுக்கு இப்போது கல்யாணம் ஆனதுன்னு தெரிஞ்சு போச்சு இப்படியே வந்து நம்ம ஆளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது மேரேஜை பண்ணிக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பத்து வருஷம் கழிஞ்சு போச்சு இப்போ பத்து பதினஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட கழிஞ்சி இப்போ நாற்பது வயசில் வந்து நிற்கிது இன்னமும் வந்து கல்யாண பேச்சுன்னு எடுத்தால் நம்ம கையிலோட ஞாபகம் தான் ரமேஷுக்கு நிற்கிது இப்படியே ஓடிட்டுருக்க திடீர்னு ஒரு நாள் நம்ம ஆளுக்கு ஒரு இடத்துல வேலை கிடைக்கிது நாமக்கல் சைட்டில் வந்து போட்டிருக்காரு கோபால் சார் சார் நாமக்கலுக்கு வந்து போகணுமா அப்படின்னு கேட்கும்போது நீ போனால் தான் அங்கே வேலை சரியாக நடக்கும் அதனால் நீ போய் பார்த்துட்டு வர ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோபால் அங்கே நாமக்கல் சைட்டுக்கு அமுச்சு விடுறாரு இப்போ நாற்பது வயசில் நம்ம ஆள் அந்த ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் இருந்து நைட் அப்படியே பஸ் ஏறி உக்காந்து அப்படியே ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு அருமையான பாட்டை கேட்டுக்கிட்டு நேராக நாமக்கல் சைட்டுக்கு போகிறாரு காலையில் அப்படியே ஒரு ரூம் எடுத்து தங்கிட்டு குளிச்சுட்டு ஏஞ்சி சைட்டுக்கு போகிறாரு சைட்டுக்கு போனதுக்கப்புறம் வேலைலாம் ஒழுங்காக நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள முருகேசு கொத்தனார்கிட்ட கேட்டுட்டு அப்படியே வந்து டீ சாப்பிட்டுட்டு இருக்காரு ஒரு குரல் பின்னாடி இருந்து சார் அப்படின்றாங்க யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பும்போது நான் தான் கையல் அப்படின்றாங்க கையலா அப்படின்னு சொல்லிட்டு திரும்போது அப்படியே ஒரு பதட்டம் அப்படி ஒரு தாங்க முடியாத வந்து ஒரு பேரை சொன்ன உடனே அப்படி ஒரு படவடப்பு நம்ம ரமேஷுக்கு திரும்பி பார்த்தா நம்ம கதையோட ஹீரோயின் கையிலே தான் அப்படியே வந்து தலைகளெல்லாம் அப்படியே ஒரு மாதிரியாக அந்த சிமெண்ட் படிஞ்ச தலையோட கிழிஞ்ச புடவையோட அப்படியே அந்த மக்கி போன க தாலி கயத்தோட சித்தால் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு நம்ம கயல் உடனே நம்ம ஆளுக்கு ஆடி போயிடுறப்பில என்னாச்சு கயல் உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு பயங்கரமாக கதறி அழுகுறாப்புல உடனே சார் நான் உங்களை சார்ன்னு தான் கூப்பிடணும் அப்படி தான் முருகேசன்னை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்ல அப்படிலாம் நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல என்னாச்சு உனக்கு என்னாச்சு சொல்லி கேட்கும்போது என்னோடய வாழ்க்கையே உங்களை விட்டு விரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப சோகம் ஆயிடுச்சு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி நான் உங்களை தேடி நான் வந்து கல்யாணம் முன்னாடி அந்த அந்த கடைக்கு வந்தேன் டைம்ல இல்லை அதுக்கப்புறம் எங்க மாமாவும் எங்கள் அம்மாவும் வந்து என்ன அந்த இடத்துல இருந்து அடிச்சு கூட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க உடனே வந்து இதை கேட்டு ரொம்ப ஷாக் ஆகி அழுதுறப்ப நம்ம ஆளு அது நம்மளை தேடி அந்த மியூசிக் கடைக்கு வந்திருக்காங்களே நாம தான் வந்து அந்த அண்ணன் சண்டை போட்டதுலேருந்து திருப்பி அந்த கடைக்கு போகவே இல்லை அவர்கிட்ட ஒருவேளை பார்த்துருந்தா கூட இந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லியிருப்பார் நம்ம போய் எப்படியாவது காப்பாற்றி கூப்பிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால ஃபீல் பண்ணுறாப்பில் ஏன்னா கையில் தேடி பல இடங்களில் அவங்களோட சொந்த ஊருக்கு போனப்போ கூட கையில் கண்டுபிடிக்க முடியல இதனால தான் இந்த ஃபீல் பண்ணுறாப்பில் தற்சமயத்துக்கு உனக்கு என்னாச்சு ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்கள் புருஷன் எங்கே குழந்தைங்களாம் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு ஒரு விபத்தில் என்னுடைய புருஷன் இறந்துட்டான் எனக்கு ஒரே ஒரு பையன்தான் இவன் பேர் அருண் மனநல வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொன்ன பக்குன்னு தூக்கி போட்டுருச்சு நம்ம ஆளுக்கு ரமேஷுக்கு இதுக்கப்புறம் நான் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன் கடைசியாக நீ இந்த கஷ்டத்தோடு அனுபவிச்சது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள எல்லார் முன்னாடியுமே கழுத்தில் இருந்து அந்த பக்கத்தில் இருந்த ஒரு கோயில்ல இருந்து தாலி ஒன்று எடுத்துட்டு வந்து கழுத்தில் கட்டி அதுக்கப்புறம் அந்த பொண்ணை ராஜா மாதிரி வாழ வைக்கிறார் இது காத்திருந்த காதலுக்கு அடையாளம் உன்னை என்றைக்குமே உண்மை காதல் தோக்காது ஜெயிக்கும் அப்படின்றதுக்கும் அடையாளம் இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி தேங்க் ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பில்லைக்கானையும் கிளிக் செய்யவும்